கரூர்ல நடைபெற்ற இந்த சம்பவத்தை பத்தி தான் எல்லாருமே பேசி இந்த சம்பவத்துக்கு அவங்க காரணம் இவங்க காரணம் மாறி மாறி குற்றம் சாட்டி இருக்காங்க இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைப்போம் இந்த ரசிகர்கள் அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடிய இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட மன நோயாளிகள் இருப்பாங்களா அந்த மன நோயாளிகள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னன்னா ஐ ஸ்டாண்ட் வித் விஜய் அப்படின்ற இப்ப பயன்படுத்துறீங்களா இப்படி பயன்படுத்தக்கூடியவங்க யாராவது ஒருத்தவங்க வீட்டுல அப்பாவோ அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ தம்பியோ அண்ணனோ யாராவது ஒருத்தங்க இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி செத்து போயிருந்தாங்கன்னா இப்படிதான் நீங்க வந்து ஐ ஸ்டாண்ட் வித் விஜய் இந்த நேரத்துல பதிவு போட்டு இருப்பீங்களா இப்படி பதிவு போடக்கூடிய எவனாவது ஒருத்தன் அந்த கரூர்ல அந்த மருத்துவமனைக்கு போய் அந்த செத்து பணவங்களுடைய உடம்புக்கு மாலை போட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்க அப்பாவையும் அவங்க அம்மாவையும் பார்த்து அவங்க கதறக்கூடிய அந்த கதறல் சத்தத்தை கேட்டு இருந்தீங்கன்னா இப்படி எல்லாம் பதிவு போட்டிருப்பீங்களா நீங்க போட்டிருப்பீங்களா எங்கேயோ உட்காந்துட்டு மயிரே போச்சு நீங்க நேசிக்க கூடிய விஜய் அப்படின்ற ஒருத்தருக்கு நீங்க வந்து ஐ ஸ்டாண்ட் வித் விஜய் பதிவு போட்டு இருக்கீங்களே எப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கான்னு பாருங்க ஒரு சின்ன குழந்தை சொல்லுது நான் விஜய பாத்துட்டு செத்து போனாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லுது அந்த குழந்தை செத்து போயிருச்சுன்னா விஜய் வச்சுட்டு போயிருவான் சுத்தி அவங்க அப்பாவும் தான் அம்மாவும் இருப்பாங்க ஒருத்தன் சொல்றான் ஒரு குழந்தை வந்து செத்து போயிருச்சுன்னா அடுத்து பெத்துக்கலாம் ஆனா தளபதி ஒரே ஒரு தளபதி தான் எப்படின்னு பாருங்க இந்த மாதிரி மன நோயாளிகளை யார் உருவாக்கி வச்சிருக்காருன்னா நம்ம தளபதி விஜய் அவர்களை உருவாக்கி வச்சிருக்காரு சரி